ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வந்துட்டு ஒரு பெய்டு டிஸ்கஷன் துவங்க இருக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க nine eight four two six one zero nine zero eight நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நீங்கள் சந்தையை எப்படி பார்த்து அதை ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறது தான் இதோட கண்டென்ட்டு. இது ஒரு மாத கண்டென்ட், எயிட் கிளாஸஸ் இருக்கும். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்க. நீங்களே ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பைசல் ரெக்கமெண்டேஷனும் நாங்கள் பின்பற்ற ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பின்பற்றணும் இருக்காது. இதில் இன்னொரு விஷயம், ப்ரீ ஓப்பன் ஸ்டாக்குக்குன்னு தனியாக கேட்டிருந்தீங்க. அதனால் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அதற்குண்டான வகுப்பும் துவங்குது. அதனை பற்றி உங்களுக்கு விளக்கம் வேணாலும் nine eight four two six one zero nine zero eight நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, இன்றைய தினம் ஆகஸ்ட் இருபது சந்தை எப்படி முடிவுற்றது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆஸ் யூஷுவல் முதல் சந்தையை ரசித்து பார்க்கணும் வித்தவுட் ட்ரேட், அதாவது வணிகம் மேற்கொள்ளாமல். ஏன் அப்படின்னா வணிகம் நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய லாப நட்டத்தில் தான் உங்களுடைய எண்ணம் இருக்குமே தவிர கற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற எண்ணம் இருக்காது. அப்போது நமக்கு எப்போவுமே நம்ம ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணுறது ரேஞ்சை தான் செக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இண்டெக்ஸ் ரேஷியோ அப்படின்னு செக் பண்ணுவோம். இதை தான் நம்ம முக்கியமாக பார்க்குறது. ரேஞ்ச் அப்படிங்கிறது ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான வித்தியாசம். அதை ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியோட கனெக்ட் பண்ணி ஓப்பனுக்கும் ஹையுக்கும் லோவுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அதை பேஸ் பண்ணி பார்ப்போம். இண்டெக்ஸ் ரேஷியோனா NIFTY, பேங்க் NIFTY, சென்செக்ஸ் இந்த மூன்றுக்குள்ள தொடர்பை பயன்படுத்தி சந்தையோட தாக்கம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்ப்போம். ஓகே, இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தா ஆரம்பம் நமக்கு நேற்றைய முடிவுற்ற விலை, இன்றைய ஆரம்ப விலை. அப்போ இதற்கு பார்க்கும்போது நமக்கு நெகட்டிவ் ஓப்பன் அப்படின்னு தெரியுது, அல்லது ஃபிளாட் ஓப்பன் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அப்போ நேற்றைய தினத்தோட ஹைலோ நம்ம கிட்ட இருக்கு. அப்போ நேற்றைய ஹைலோக்கு உட்பட்டு தான் சந்தை இருக்கு. ஓகே, இங்க லோ நமக்கு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, ஹை வந்து இருபத்தஞ்சாயிரத்தி எண்பத்தி எட்டு. இந்த இடத்துல நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா ஓப்பன் டு லோ முப்பத்தாறு புள்ளிகள். அப்போ ஓப்பன் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. இந்த ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான வித்தியாசத்துல எந்த வித்தியாசம் குறைவாக இருக்கோ அதை ஒரு பாக்ஸ் பேட்டர்னா மாற்றணும். அப்ப இதுல பாத்தீங்கன்னா முப்பத்தாறு புள்ளிகள் நமக்கு தெரியுது.
காலையில ஓப்பன் ஹைக்கும் வித்தியாசம் கம்மியா இருந்திருக்கலாம். ஸோ அதையும் பாக்ஸ் பேட்டர்னா மாற்றணும். இப்ப பார்க்கும்போது இது முப்பத்தாறு, இந்த பக்கம் முப்பத்தாறு. அப்ப இந்த பக்கம் முப்பத்தி ஆறு அப்படின்னாலே இருபத்தி அஞ்சாயிரம். அப்ப இருபத்தஞ்சாயிரத்திற்கு மேல நிலை பெறுவதே ஒரு ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷன். அதாவது மார்க்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சிலருக்கு தோணலாம். இதை நீங்க ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ்ல எடுத்து இந்த மாதிரி தான் நீங்க வந்துட்டு செக் பண்ணி பார்க்கணும். அப்புறம் ஓவர் ட்ரேட் பண்ணக்கூடாது. நமக்கு வந்து வாய்ப்பு இருக்கிற ட்ரேடை சூஸாக நீங்கள் எடுத்து அதை பயன்படுத்தி அதற்குண்டான ஸ்டாப் லாஸ், அதுக்குண்டான ரிவார்டாக நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா புரியும். ஆனால் ஒரே நாளில் பத்து ட்ரேட் பண்ணக்கூடாது, அதான் ஓவர் ட்ரேட். அப்போது அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் எண்பத்தெட்டு புள்ளிகள் நீங்கள் மேலே போயிருக்காங்க. டெய்லியும் ஆவரேஜ் மூமெண்ட் அப்படின்னு பார்த்தா பதினாலாம் தேதி ஒன்று தான் நமக்கு நமக்கு ரேஞ்சு வந்து ரொம்ப கம்மி. மற்றதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நூறு புள்ளிகள்ல இருந்து நூற்றம்பது புள்ளிகள் சராசரி பயணம் தெரியும். அப்ப ஏன் நீங்க வந்து குறைந்தபட்ச நூறு புள்ளிகளை அடையிற மூமெண்ட் ஹைலோவை நீங்க வந்து ஒரு ஃபார்முலாவா மாற்றக்கூடாது? அப்போ ஓ ஹை டு லோ நூறு பாயிண்ட் இருக்கணும். அப்போ open to high open to low minus பண்ணா இன்னொரு லெக் இவ்வளோ மார்க்கெட் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத இங்க நமக்கு தென்படும். இதுதான் நம்ம பேஸ்டா இது பண்ணணும். எப்பவுமே மார்க்கெட் வந்துட்டு நீங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் பார்க்கும்போது ஒரு வேகம் இருக்கும்போது நெகட்டிவ் ஓப்பன் கொடுத்தவன் பாசிட்டிவ்ல இருக்கலாமா? அப்ப இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா கால் செல்லர் தான் பேனிக் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த இடத்துல தென்படுது. இது யாருக்கு ஃபேவர் அப்படின்னா நமக்கு வந்துட்டு புட் பையருக்கு ஃபேவராகவும் புட் செல்லருக்கு வந்துட்டு எகெயின்ஸ்டா மார்க்கெட் ஓப்பன் ஆயிருக்கு. ஏன்னா நெகட்டிவ் தானே. அப்போ புட் செல்லர் பயந்தார்களா அப்படின்னு பார்த்தோம். அப்போ புட் செல்லர் என்ன பண்ணக்கூடாது? கம்பல்சரி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே வரக்கூடாது. ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே வந்ததுன்னா புட் செல்லர் வந்து என்ன ஆயிட்டாங்க, அவங்க ஜாலி ஆயிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல என்னெல்லாம் நடைபெற்றது அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஆய்வுல இருக்கணும். ஓகே, அடுத்தது ஃபியூச்சர்ஸ். இந்த ஃபியூச்சர்ஸோட ஹை லோ, இந்த ஹை லோவோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தெட்டு புள்ளிகள். இது ஓப்பன் டு லோ. அப்போ நிஃப்டியோட ஸ்பாட்டோடது பார்த்தீங்கன்னா ஓப்பன் டு லோ அப்படிங்கிறது வந்துட்டு முப்பத்தாறு புள்ளிகள். NIFTY ஃபியூச்சர் வந்து ஓப்பன் லோ வந்து பதினஞ்சு புள்ளிகள். இவங்களது ஓப்பன் டு ஹை நூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளிகள், இவங்க நூற்றி முப்பத்தி மூணு புள்ளிகள். அப்போ இங்கே நமக்கு ஓரளவுக்கு டாமினேட் யார் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற வித்தியாசம் நம்மளுக்கு கொஞ்சம் தெரிகிறது. இதை வந்து உற்று கவனிக்கணும். நேற்றைய க்ளோசிங் ஸ்ட்ரைக்கு நம்ம எடுத்துக்கிறோம். மார்க்கெட்ல நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச என்னெல்லாம் ஹிண்ட் இருக்கோ அதெல்லாமே நீங்க எழுதணும். லவ் லெட்டரா எழுதணும். யாரெல்லாம் மார்க்கெட்டுக்கு லவ் லெட்டர் எழுதுறீங்களோ உங்களுக்கு தெரிஞ்ச இது இப்படித்தான் எழுதணும் அப்படித்தான் எழுதணுங்கிறதெல்லாம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச ஹிண்ட் நீங்க வந்துட்டு ரொட்டீனா தொடர்ச்சியா எழுதிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பலமான ஒரு ஸ்ட்ராட்டஜி அமையும். அதாவது தினம் தினம் நம்ம வர்த்தகம் செய்வதை விட உங்க ஸ்ட்ராட்டஜி அமையும் போது மட்டும் நீங்க வர்த்தகம் பண்ணீங்கன்னா ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆயிடும். அதன் பின் அது வந்து உங்களுக்கு எவ்வளோ கான்ஃபிடென்ட்டை கொடுக்குதோ அது அப்படியே உங்களுக்கு லாட் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நேர்த்தியான உங்களுக்கு வர்த்தகம் அமைய தொடங்கிடும். செபியோட ரூல் படி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் லாஸ் ஆகுறாங்க, ட்ரேடிங்ல லாஸ் ஆகுறாங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா ஓவர் ட்ரேடு தான். அப்போ இங்கே என்ன நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம டெக்னிக்கலாக சவுண்டாக இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அதிக வர்த்தகம் மேற்கொள்றதை தவிர்க்க வேண்டும். லாஸாக இருந்தாலும் ஒரு ட்ரேட், ப்ராஃபிட்டாக இருந்தாலும் ஒரு ட்ரேட். அப்போ அது காரணம் ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். அந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு எஃபெக்டாக இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பார்வை இருக்கலாம். ஒருத்தர் ஸ்ட்ராட்டஜியே தேவையில்லை, இப்படி போனால் அப்படி போனால் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்களா. ஆனால் நமக்கு அதனால தான் நான் வந்துட்டு வரைபடமே இதை பேஸ் பண்ணி தான் அமையுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகே, நேற்றைய குறைந்தபட்ச க்ளோசிங் அப்படிங்கிறது இருபத்தஞ்சாயிரம் ஸ்ட்ரைக்கில் தான் இருந்திருக்கு. ஸோ நம்ம அதை எடுத்திருக்கிறோம். காமன் ஏடிஎம் எழுபத்தஞ்சு நேற்று. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய். அதாவது கால் ஆப்ஷனுடைய ப்ரைஸ் எழுபத்தாறு, புட் ஆப்ஷனுடைய ப்ரைஸ் எழுபத்தஞ்சு எழுபது. இந்த ரெண்டு ப்ரீமியத்தையும் ஆட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இப்போ நீங்கள் ப்ரீவியஸ் க்ளோஸ் வீடியோ போடும்போது எல்டிபி அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் வரும். இந்த எல்டிபி அப்படின்னா எப்படி ஓப்பன் அப்படிங்கிறது ஒன்பது பதினைந்துக்கு ஆரம்பமாகக்கூடிய தொகையை நம்ம எப்படி ஓப்பன் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி க்ளோசிங் அப்படிங்கிறது மூணு முப்பதுக்கு கடைசி வர்த்தகம், அதான எல்டிபி லாஸ்ட் ட்ரேடிங் பிரைஸ், அது க்ளோசிங்காக கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு மூன்று டு மூணு முப்பதுன்னு வச்சுக்கலாம், அல்லது மூணு பதினஞ்சு டு மூணு முப்பதுன்னு வச்சுக்கலாம். ஏதாச்சும் வெர்டிக்கல் ஏற்ற இறக்கம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஆவரேஜ் வேல்யூம் அப்படிங்கிற அடிப்படையில தான் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கொடுப்பாங்க. அப்போ அதன் அடிப்படையில தான் நமக்கு செட்டில்மெண்ட் நடக்குது. அப்போ நம்ம ட்ரே நம்ம வந்துட்டு வீடியோ மேக் பண்ணும்போது அந்த க்ளோசிங் ப்ரைஸ் வந்துட்டு கிடைச்சிருக்காது. அதனால நான் எல்டிபி பண்றேன். நீங்க உங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆயிடுச்சுன்னா நீங்க செட்டில்மெண்ட் ப்ரைஸ் க்ளோசிங் ப்ரைஸ் எடுத்துக்கோங்க. இந்த க்ளோசிங் ப்ரைஸ் நாளைக்கு மார்க்கெட் ட்ரேட் ஆகும்போது இது ப்ரீவியஸ் க்ளோஸாக மாறிடும், அவ்வளோதான். ஓகே, அப்போ நேற்றைய டோட்டல் ப்ரீமியம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இருந்திருக்காங்க. இன்றைய ப்ரீமியம் எல்டிபி நூற்றி பதினாறு. இப்போ மார்க்கெட் ஏறி தான் முடிஞ்சாலும் கூட நேற்று வந்துட்டு ஒரு ஷார்ட் ஸ்ட்ரேடல் அப்படின்னு ஒருத்தர் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க முப்பத்தி ஐந்து ரூபாய் லாபத்தில் இருக்காங்க. நேற்று வந்து மார்க்கெட்ல எங்க எந்த பயணமும் தெரியல, அதனால நான் கால் ஆப்ஷனையும் பை பண்ணிடுறேன் புட் ஆப்ஷனையும் பை பண்ணிடுறேன்ட்டு யாராச்சும் பை பண்ணி வச்சிருந்தா அவங்க இப்ப மார்க்கெட்டோட ஆக்ஷனுக்கு முப்பத்தி ஐந்து ரூபாய் நெகட்டிவில் இருக்கிறார்கள், அவ்வளவுதான். அப்ப இந்த இடத்துல நமக்கு என்ன தென்படுது அப்படின்னா செல்லர் ஆப்ஷன் செல்லர் அப்படிங்கிறவங்க பயப்படலை, ரெண்டையுமே வர்த்தகம் பண்ணாங்க. ஓகே, இதை பேஸ் பண்ணி மார்க்கெட்டோட ஹை ப்ரீமியம், அதாவது ஹை ஃபியூச்சர்ஸோட வீக்லி ஃபியூச்சர்ஸோட ஹை பார்க்கறதுக்கு நமக்கு இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற ஹை கிடைக்குது. அதே மாதிரி நமக்கு லோ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற டேட்டா நமக்கு கிடைக்குது. ஓகே, இது ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ். ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸில் நமக்கு இங்கே இருபத்தி ஐந்தாயிரம் கால், இருபத்தி ஐந்தாயிரம் புட் அதிக வர்த்தகம். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன்ஸ். அப்போ மார்க்கெட் ஏறினப்போ இருபத்தி ஐந்தாயிரம் கால் ஒன்று தான் இப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்காங்க. மற்ற எல்லா ஓடிஎம் கால்ஸுமே நெகட்டிவ்ல இருக்கிறாங்க. இது ஒரு சில விஷயத்தை நமக்கு குறிக்கிறது, அது நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல கால் செல்லர் அப்படிங்கிறவங்க பேனிக் ஆகவில்லை. ஓகே, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பாயறக்கா இல்லை பதுங்கறக்கா அப்படிங்கிறதை உன்னிப்பாக நம்ம கவனிக்க வேண்டும். அப்போ இந்த கால் ஆப்ஷன்ஸ் இருபத்தஞ்சாயிரம் கால், இருபத்தஞ்சு நூறு கால், இருபத்தஞ்சாயிரம் கால், இது எல்லாமே நாளைய தினம் இன்றைய ஹை என்னவோ அதற்கு மேல நிலை பெறக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது அமைந்தால் உங்களுக்கு என்ன நடக்குது? அப்போ அது பாயறக்கு உத்வேகமாயிடும். சப்போஸ் அப்படி இருந்து அவங்க போறாங்களா இல்லையா, அப்போ ஓப்பன் என்ன மாதிரி ஓப்பன்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து முடிவு பண்ணணும். இருபத்தி அஞ்சாயிரம் கால் இப்போ எண்பது ரூபாய், புட் வந்து முப்பத்தாறு ரூபாய். நாளைய தினம் இருபத்தி ஐந்தாயிரம் கால் புட்டோட ஹை அதற்கு மேல இருக்கக்கூடிய வாய்ப்பே அமைந்தது அப்படின்னா மார்க்கெட் இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேல மட்டும்தான் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ஸோட தான் நம்ம பார்க்க வேண்டும். அப்போ மார்க்கெட் இருபத்தஞ்சாயிரத்து ஐம்பதுக்கு மேல க்ளோஸ் ஆயிருக்காங்க. அப்போ இங்க நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், அதிகமான வர்த்தகமே இருபத்தஞ்சாயிரம். இது வந்து ஒரு பீச் குதிரை கான்செப்ட் மாதிரி. அப்ப நாளைக்கு மார்க்கெட் எங்க மிஸ் அவுட் ஆனாலும் அவங்க ஃபர்ஸ்ட் எங்க வரக்கு பார்ப்பாங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்துக்கு மீண்டும் வருவதற்காக பார்ப்பார்கள். இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அப்ப இருபத்தஞ்சாயிரம் கால் போட்டு தான் நம்மளுக்கு நாளைக்கு ஆக்டிவா இருக்க போறாங்க. ஜீரோ டு ஹீரோக்கு இவங்க இம்பாக்டடா இருக்கலாம். ஓகே, இப்போ இதை டேர்ன் ஓவர் பேஸில் நம்ம எடுக்கிறோம். ஹை டேர்ன் ஓவர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் கால், இருபத்தஞ்சாயிரம் புட், இருபத்தஞ்சாயிரத்து ஐம்பது கால், இருபத்தஞ்சு நாலு தொள்ளாயிரத்து ஐம்பது கால், இருபத்தி நாலு தொள்ளாயிரம் கால், இது எல்லாமே நமக்கு கால் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு ஹெவியான டேர்ன் ஓவரில் இருக்கிறார்கள். இது என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நாளைக்கு இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தா மட்டும்தான் ஒரு ஏதேனும் தாக்கம் மார்க்கெட் மேலே செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அப்படி இல்லாத பட்சத்தில் மார்க்கெட் வந்துட்டு பதுங்குவதற்கும், அடுத்தது புட் ஆப்ஷன்ஸ் இதை டேக் ஓவர் செய்யக்கூடிய வாய்ப்பாக அமைந்தால் இறங்குவதற்கும் வாய்ப்பாக அமைஞ்சிடும். அப்போது நாளைக்கு வந்துட்டு பாயுமா பதுங்கு பதுங்குமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆனால் இதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, நமக்கு இருக்கக்கூடிய காமன் ஏடிஎம் அப்படிங்கிறது மிக குறைந்தது. அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது ரூபாய் தான் இருக்கிறார்கள். அப்போ இந்த இடத்துல சில நாள் நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, இது வந்து ஒரு இருபத்தி அஞ்சு பெர்சன்டேஜ் அப்படிங்கிற இடத்துல தான் மூமெண்ட் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு. எழுபத்தி ஐந்து சதவீதம் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம ஏன் ட்ரேடு பண்ணணும் அப்படின்னு நம்மளை யோசிக்க தோணும். அப்படி மூமெண்ட் நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னு ஒரு அவசியம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு ஏன் அப்படின்னா, மார்க்கெட் இரண்டு வாரத்திற்கு உண்டான ஹைக்கு மேல ட்ரேட் நடந்துட்டு இருக்காங்க. அப்ப பயந்தால் கால் செல்லர் வந்து பயப்படணும். அப்படி இல்லைன்னா புட் ஆப்ஷன்ஸ் செல்லர் வந்துட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயத்துல ஏதோ ஒன்று நடந்தால் மட்டும்தான் மூமெண்ட்டுக்கு வாய்ப்பு. ஆனா இங்க இருக்கக்கூடிய டைம் வேல்யூ ரொம்ப கம்மியா இருக்கு. அதே மாதிரி கட்டமும் கட்டியிருக்காங்க, அதிகமான வர்த்தகம். ஸோ அதையும் நம்ம உற்று கவனிக்க வேண்டும். ஓகே, இதுல காமன் ஏடிஎம் நமக்கு ஐம்பத்தி மூணு ரூபாய். செல்லரோட பேனிக் ஏரியா அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி நூறு மேலே கீழே வந்துட்டு இருபத்தி நாலாயிரம். அப்போ மார்க்கெட் வந்து இருபத்தி அஞ்சாயிரம் சாரி இருபத்தி அஞ்சாயிரம் டு இருபத்தி அஞ்சு நூறு ஒரு இம்பேக்டட் ஏரியா. ஒன்று இதற்கு மேலே நிலை பெறணும், இல்லைன்னா இதற்கு கீழே நிலை பெறணும். அதற்குண்டான தாக்கம் மாறுபடும். இதுதான் ரொம்ப ரொம்ப உன்னிப்பாக பார்க்கணும். ஸ்ட்ராடல் ரெண்டு பிரீமியத்தை ஆட் பண்ணாங்கன்னா நூற்றி ஆறு ரூபாய். ரெண்டு பிரீமியம் சேர்த்தியே நூற்றி ஆறு அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப பிரீமியம் கம் கம்மியாக இருக்குது. அப்போ இருபத்தி அஞ்சு நூற்றம்பத்தாறு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த ரேஞ்ச் நமக்கு. இது ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்ஸ் வந்து நம்ம கால் ஆப்ஷனுடைய லோ அதை பேஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ ரெசிஸ்டன்ஸ் வந்துட்டு இருபத்தஞ்சாயிரத்தி எழுபத்தஞ்சு, இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு, சப்போர்ட் வந்துட்டு இருபத்தி அஞ்சாயிரத்தி ஆறு, அடுத்தது இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி நாலாக இருக்கிறது. இங்கே பாருங்க, நமக்கு இப்போ இங்கே கட்டம் கட்டியாச்சு. இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே பாருங்க, இந்த இதில் எல்லாமே நமக்கு வேல்யூம்ஸ் வந்துட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நம்ம அதிகமாக பார்க்க மாட்டோம், டேர்ன் ஓவர்லேயே அது அதிகமாக இருக்குது. அப்போது இந்த பக்கம் கால் சைடு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் தொடர்ச்சியாக இருக்கிறார்கள். நாளை தினம் புட் ஆப்ஷன் சைடும் அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆயிட்டு, கால் சைடும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக பில்ட் ஆயிட்டு, ரெண்டு பேருமே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம ஏன் வர்த்தகம் பண்ணோம் அப்படின்னு யோசிக்க தோணும். அதே சமயம் மார்க்கெட் ஆப்ரேட் பண்ணி ஏதாச்சும் ஒரு திசை பயணமும் கொண்டு போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கலாம். ஆனால் அதற்குண்டான வாய்ப்பு கம்மி. எப்பவுமே மார்க்கெட்ல எதுவுமே நடக்காதுன்னு சொல்ல முடியாது, எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் அதிகமான ப்ராபிலிட்டி, அதுக்கு சுச்சுவேஷன்ஸ் நமக்கு என்ன மாதிரி ப்ராபிலிட்டி அமைகிறது அப்படிங்கிறதை நம்ம கவனிக்க வேணும். இதுக்கெல்லாமே நமக்கு இங்க இப்படி இருந்தா என்ன, அப்படி இருந்தா என்ன அப்படிங்கிறத அளவுக்கு நம்ம கொண்டு போக வேண்டும். இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். காலையில நம்ம இருபத்தி நாலு தொள்ளாயிரம் கால், ஏன்னா நமக்கு வந்துட்டு இருபத்தஞ்சாயிரத்துல நமக்கு முடிஞ்சிருந்தாங்க, எழுபத்தஞ்சு தான் காமன் ஏடிஎம்மா இருந்தது. அதனால நம்ம என்ன பண்ணோம், ரவுண்ட் ஆஃபாக எடுக்கிறதுக்கு இருபத்தி நாலு தொள்ளாயிரம் காலையும் இருபத்தி அஞ்சு நூறு புட்டையும் ஃபைட்டர்ஸாக பண்ணோம். இப்பவும் அதுவே தான் இருக்கிறாங்க. இப்போ என்னன்னா மார்க்கெட் இப்போ இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐம்பதுல இருக்கிறாங்க. இப்போ இங்க பாருங்க, இருபத்தி நாலு தொள்ளாயிரம் கால் நமக்கு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்துக்கு மேலே இருக்கோம்னா எழுபத்தஞ்சு ரூபா பேஸ் பண்ணோம், மார்க்கெட் அதுக்கு மேலே எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே இருக்கிறாங்க. அதே மாதிரி இருபத்தி அஞ்சாயிரத்துக்கு மேலே இருக்கோம்னா நூற்றி நாற்பது ரூபாய் பேஸ் பண்ணியிருந்தோம். பேரல் லைன் நம்ம வந்துட்டு இதை எடுத்திருந்தோம். மார்க்கெட்ல செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஒன் எயிட்டி ஃபைவ் அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். இதே தொகை தான் இருபத்தஞ்சு நூறு புட்டுக்கும் கொடுத்துருந்தோம். இது வந்து மார்னிங் வந்து பெய்டு மெம்பர்ஸுக்கு உண்டான காணொலி, அதில் நம்ம கொடுத்துருந்த லெவல்ஸ். இது ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. இது முழுக்க முழுக்க நமக்கு வந்துட்டு மார்க்கெட்டை பார்க்கும் பார்வையை தான் நம்ம மாற்றோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு நூறு புட் ஆப்ஷன்ஸ் இன்னைக்கு அந்த ஒன் எயிட்டி ஃபைவ் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கிற டேட்டால தான் அவங்க அதை தாண்டவே இல்லை. அப்போ அங்கே தான் நம்மளுக்கு எகெயின்ஸ்ட் நடந்திருக்காங்க. அப்போ இவங்க நூற்றி நாற்பதுக்கு மேலே நிற்கலை அப்படிங்கும் போதே மார்க்கெட் இருபத்தஞ்சாயிரத்துக்கு கீழே இருக்கிறதுக்கான வாய்ப்பை மிஸ் பண்ணுறாங்க. அப்போது இருபத்தி அஞ்சு நூறு மைனஸ் நூற்றி நாற்பது அப்படின்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற டேட்டா நமக்கு கிடைக்குது. அப்போ அதற்கு கீழே இருக்கக்கூடிய வாய்ப்பை இவங்க இழக்கிறாங்க அப்படிங்கிறத இங்கே தெரிஞ்சாச்சு. அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எழுபத்தி அஞ்சு ரூபாய். இந்த எழுபத்தஞ்சு ரூபாய் எதற்காக அப்படின்னா நமக்கு இருபத்தி ஐந்தாயிரத்தி நூறு அப்படிங்கிற லெவல். அப்போ இந்த இடத்துல ஆனால் இப்போ காமன் ஏடிஎம் என்னவா மாறிடுச்சு, ஐம்பத்தி மூணா மாறிடுச்சு. அப்போ எழுபத்தஞ்சுங்கிறது எஸ்டர்டே காமன் ஏடிஎம். ஸோ அந்த இடத்துல பேஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க எல்லாம் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இருபத்தி நாலு தொள்ளாயிரம் காலும் இருபத்தி அஞ்சு நூறு புட்டும் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இது டோட்டல் ஏரியா இரநூறு. அப்போ இந்த இரநூறு ரூபாயை இவங்க எப்படி பிடிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டும். இதுதான் நமக்கு வந்துட்டு முக்கியம். அதனால இருபத்தஞ்சாயிரம் கால் புட்டு வந்து முக்கிய ரோல் பண்ண போறாங்க. அதனால பாயுமா பதுங்குமா அப்படின்னு பார்க்கணும். டைம் வேல்யூ ரொம்ப குறைவா இருக்கிறனால பதுங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம்.
பதுங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியறதே இந்த இந்த மாதிரி இந்த பேட்டர்ன் நாளைக்கு இப்படி இருக்கணும், அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கணும், ரெண்டு பேருமே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கணும். அப்படி இருந்தால் இவங்க பதுங்குறாங்க அப்படின்னு அர்த்தம். ஏதாச்சும் ஆப்ரேட் பண்ணி பெருசாக கொண்டு போகலாம். அப்போ அந்த மாதிரி ப்ராபபிலிட்டி குறைவாக இருக்கிறதுனால அங்கே போய் ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்ட்டுலாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ப்ராஃபிட்டே வந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு நம்ம விட்டுறணும். அப்போ ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படிங்கிற இடத்துல இல்லை இந்த மாதிரி இருந்தால் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துடும் வந்துடும் நீங்கள் ட்ரேட் பண்ணீங்கன்னா உங்கள் கேபிட்டல் போயிடும். அப்போது இவங்க யாராச்சும் ஒருத்தர் நமக்கு வந்துட்டு ப்ராஃபிட் புக்கிங் பண்ணணும் அப்படின்னாங்கன்னா யார் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இங்கே முக்கிய கீ பாயிண்டாக இருக்க போகிறாங்க. அதனால நாளைக்கு என்ன மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து இந்த ஆப்ஷன் செயினில் அமைகிறாங்க பார்த்து நீங்கள் வந்துட்டு ஹிண்ட் எழுதிட்டே இருங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா பத்து மணிக்கு எப்படி இருக்குது, பத்தரைக்கு எப்படி இருக்குது, பதினோரு மணிக்கு எப்படி இருக்குது, பதினொன்றரைக்கு எப்படி இருக்குது, பன்னெண்டு மணிக்கு எப்படி இருக்குது, அதே மாதிரி ஏடி மீட்டிங் பாயிண்ட் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு தொடர்ச்சியாக நீங்கள் லவ் லெட்டர் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அருமையான ஒரு ஆய்வு உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.